sairam. ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காரு, காசியில் கங்கை கரையில் எரிக்கும் பிணங்களுக்கு மறுஜென்மமே இல்லை என்கிறார்களே, இது உண்மையா guruji அப்படி கேட்டிருக்காங்க. காசி புனிதமான ஊர்கள் அப்படின்னு நம்ம எடுத்து லிஸ்ட் எடுத்தால் முதல்ல நிற்கக்கூடிய இடம் எதுனா காசி தான். ஏன்னா காசியில் ஒருத்தர் போய் கங்கையில் குளித்தால் அவன் பாவங்கள் எல்லாம் தீரும். இதுதான் அதனுடைய உண்மையான ஒரு சாஸ்திர விதி. இதில் நான் காசிக்கு போயிட்டேன், தண்ணியில் குனிஞ்சு எந்திரிச்சிட்டேன், பாவம் போயிடுச்சு, அப்படி கிடையாது. ஆத்மார்த்தமாக செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அந்த கங்கை பாதத்தில் விழுந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பாவங்கள் நிவர்த்தி ஆகும். இதுதான் கடவுளால் சொல்லப்பட்ட விஷயம். அவ்வளோ புனிதமான இடம் அந்த காசி. ஓகேங்களா? அந்த கங்கை எங்கேருந்து வருதுங்க? இமயமலையிலேருந்து வருது. மற்ற இடத்துக்கெல்லாம் சொல்லாத ஒரு விசேஷம் காசியில தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் காசியோட விசேஷமும். இப்போ காசியில் அது மாத்திரம் கிடையாது. காசியில் எக்கச்சக்க மாடு ரோட்ல போகுது, நீங்கள் நடந்து போக முட்டாது. காசியில் மாடு முட்டாது, அது ஒரு சிறப்பு. காசியில் பல்லி சத்தம் போடாது, கவுளி சவுண்டு கேட்க முடியாது, அது ஒரு விசேஷம். கழுகு சுத்தாது, அது இன்னொரு விசேஷம். இப்படி பல விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். அதே நேரத்தில் காசியில் மிக விசேஷம் அங்கே எரிக்கக்கூடிய பிணங்கள். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சொட்டு கூட ஸ்மெல் வராதுங்க, ஒரு பின் பாயிண்ட் ஸ்மெல் இருக்காது. அதுதான் காசியோட விசேஷம். ஏன் அப்படி? எல்லா இடத்துல எரிச்சாலும் உடம்பு உடம்பு தான், பிணம் பிணம் தான், நாத்தம் நாத்தம் தான். ஆனால் காசியில் மட்டும் ஏன் அப்படி நடக்குது, அதில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு எடுத்தால் அதுதான் காசியோட சிறப்பு. காசியில் ஒருத்தர் இறந்து அந்த உடல் இருக்கும்போது அது எரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய காதில் சிவனே வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுவாராம். அதுதான் அங்கே சிறப்பு. சிவன் வந்து அந்த இறந்தவங்களுடைய காதில் மந்திர ஜபம் சொல்லி அவங்களுக்கு இங்கிருந்து நீ நேராக மோட்சம் அடைந்து போகும் உன் ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எரிக்க வைப்பாங்களாம். அங்கே எரித்த உடனே அந்த ஆத்மா, அது வரைக்கும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆத்மா நேரடியாக சொர்க்கத்துக்கு போகுது. அதுக்கு மறு ஜென்மமே கிடையாது. ஏன்னா இறைவனே நேரடியாக அவங்களுக்கு தீட்சை கொடுத்து அனுப்புறதால். இதுதான் காசியோட சிறப்பு. பலர் இங்கேருந்து காசிக்கு போய் அவங்க வாழ்நாள் எல்லாமே போதும் அப்படின்னுட்டு அங்கேயே தங்கியிருக்காங்க. இறைவா என்னை கூப்பிட்டுக்கோ, எனக்கு இனி வேறு ஜென்மம் வேண்டாம், நான் உன் கூடயே இருக்கேன், நான் இங்கேயே வாழ்ந்துடுறேன், நான் இங்கேயே இருந்துடுறேன், நீயே எனக்கு கதின்னு சொல்லிட்டு வாழக்கூடிய மக்கள் அங்கே பலர் உண்டு. எல்லா நாட்டில் இருந்தும் நிறைய பேர் அங்கே வந்து காசியில் செட்டில் ஆனவங்க நிறைய பேர் உண்டு.
பலர்கிட்ட நான் போய் பேசி பழகியிருக்கேன், பலர்கிட்ட அவங்களுடைய எண்ணங்களை கேட்டிருக்கேன். எல்லாரும் சொல்கிற விஷயம், ஐயோ இந்த விஸ்வநாதர் என்னை கூப்பிட்டுக்கிட்டா போகிறோம், அதுக்கு தாங்க நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதெல்லாம் கேட்கும்போது கண்ணில் தண்ணி வரும். அதுதான் காசியோட சிறப்பு. இந்துவாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் சரி, நான் ஹிந்துன்றது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், ஆனால் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் காசியில் காலை வச்சே ஆகணும், கங்கையில் குளிச்சே ஆகணும். அப்போ தான் அவன் இந்த பிறப்பு எடுத்ததுக்கு உண்டான ஒரு அந்த ஃபுல்ஃபில் ஆகும் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ தான் ஆகும். காசிக்கு போகிறது வயசு வித்தியாசமே கிடையாது. அந்த காலத்தில் வயசானதான் போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இல்லை, போனால் திரும்பி வருவாங்களோ தெரியாது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏறி டேரக்ட் வாரணாசி ஃப்ளைட் ஏறினீங்கன்னா மூணு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். ஓகே, ட்ரெயினில் ஏறினா ஒன்றரை நாளில் போய் சேர்ந்துடலாம். எல்லா ஃபெசிலிட்டி இப்போ இருக்குது. வயசு வித்தியாசமும் கிடையாது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் போகலாம். அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இடம். தயவு செஞ்சு போயிட்டு விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு, காசி விசாலாட்சியை தரிசனம் பண்ணிட்டு, அன்னபூர்ணியை தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா அன்னபூர்ணி எல்லாரும் சாப்பாட்டுக்கு நினச்சிட்டு இருப்பீங்க, சாப்பாட்டுக்கு மாத்திரம் கிடையாது. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய சக்தி அன்னபூர்ணிக்கு உண்டு. அன்னபூர்ணி மந்திரம் கடன் பிரச்சனை தீர்க்கும். இது ஒரு தாந்திரிக ரகசியம். அவ்வளோ விசேஷமான இடம். கால பைரவர் உட்காந்துட்டு இருக்கிற இடம். அறுபத்தி நாலு பைரவர்களும் படித்துறை உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இடம். அவ்வளோ சிறப்பான இடத்துல போய் அங்கே உட்காந்து விஸ்வநாதர் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவர் அனுகிரகம் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த மோட்சம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் நினைத்தால் நடக்கும். sairam.